இவங்களுக்கெல்லாம் மட்டும் எப்படி இவ்வளோ அதீத அறிவு, நம்பிக்கை, வலிமை, ஆற்றல் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு நம்மலாம் நிறைய பேர் அடிக்கடி நினைப்போம். ஆனா இதே விஞ்ஞானிகள், மாவீரர்கள், அறிஞர்களுக்கு சில மைனஸும் இருக்கு அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? அதை பத்தின சில சுவாரஸ்யமான தகவல்கள் தான் இப்ப நான் சொல்ல போறேன். தாமஸ் ஆல்வா எடிசன் இன்னைக்கு நம்ம வெளிச்சத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணமே இவருதான். ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ படிப்பு படிச்சிருக்கணும் அப்படின்னு தான் நம்மலாம் நினைப்போம். ஆனா தாமஸ் ஆல்வா எடிசன் பள்ளிக்கு போனதே 3 மாதங்கள் தானா. அதே மாதிரி நம்மளாம் இருட்டுல இருந்தோம் எவ்வளோ பயந்துட்டு இருப்போம். அந்த இருட்டை போக்குறதுக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் தான் பெரிய உறுதுணையா இருந்தாரு. இன்னைக்கு கூட அவரோட பர்த்டே அப்போ ஃபாரின்ல ஒரு நிமிஷம் விளக்குகளை அணைத்து அதுக்கப்புறம் ஆன் பண்ணுவாங்க. இது அவருக்கு கொடுக்குற மரியாதை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாரையும் இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு இருட்டுனா பயங்கர பயமா. ஒருவேளை அதுதான் இவரை இந்த லைட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு உந்து சக்தியா இருந்து இப்படி ஒரு படைப்பு கொடுத்தாரோ என்னவோ.